கடந்த வாரம் அரபிக்கடலில் வைத்து பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட $1 பில்லியன் பெறுமதியான போதை வஸ்தை கைப்பற்றியிருந்தார்கள் கப்பலில், கடலில். அதற்கு அமெரிக்காவின் கட்டளை மையம் கூட பாராட்டு தெரிவித்திருந்தது உடனடியாக. ஏனென்றால் அந்த ஒரே தடவையில் $1 பில்லியன் பெறுமதியான பொருட்களை கைப்பற்றியது வந்து அதுதான் முதல் தடவை என்று போட்டிருந்தார்கள். அது பாகிஸ்தான் கடற்படை கைப்பற்றியிருந்தது. இப்ப பாகிஸ்தான் கடற்படையால் அரபிக்கடலில் வைத்து அது முடியும் என்று சொன்னால் இந்த சிறிய பாக்கு நீரிணையை உங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லையா? சரி, அப்படி முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் வெளிநாடுகளின் உதவியை கேட்கலாம். ஏன் தமிழாக்கள் கூடி என்ன சொல்வது, இப்ப இது கூடுதலாக நான் சொன்ன பிரதேசங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்குகளால் தான் பெருமளவில் வருகின்றன. சரி, இதை இலங்கை கடற்படையால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால், இந்திய கடற்படையால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால், ஏன் நாங்கள் தமிழ் மக்கள் இது தொடர்பாக அமெரிக்காவிடம் ஒரு உதவியை கேட்க இயலாது, ட்ரம்பிடம் ஒரு உதவியை கேட்க இயலாது? இப்படியான ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஏனென்றால் இப்ப வெனிசுலாவில நீங்கள் வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வருகின்ற ட்ரக், இந்த போதை வஸ்துக்கள், ட்ரக்ஸ் வந்து அங்குள்ள மக்களை போதை வஸ்துக்கு அடிமையாக்குவதால் அமெரிக்காவின் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, அவர்களுடைய இயல்பு நிலை பாதிக்கப்படுகிறது என்பதுதான் ட்ரம்பின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. கனடா மீதான அவருடைய தடைக்குரிய காரணமும் அதுதான். சீனா மீதும் அதைத்தான் கூறுகிறார்கள். சீனாவில் இருந்து வருகின்ற கெமிக்கல்ஸ் வந்து கனடாவுக்கு வந்து கனடாவில் அதனை உற்பத்தி செய்து கனடாவுக்குள்ளால் தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு வருகிறார்கள் என்பதால் அவற்றை குற்றச்சாட்டாக இருக்கு. அப்ப அதே போல இதுக்கும் எங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் உள்ள பிரச்சனை அதாகத்தான் இருக்கின்றது. இப்ப இந்தியாவால் கட்டுப்படுத்த முடியவில்லை, இலங்கையால் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இது தொடர்பாக யாராவது கேட்டார்களா, பேசினார்களா என்றால் தமிழர் தரப்பில் நான் பெருசாக பார்க்கவில்லை. அதிலும் கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர் தரப்பில் பலர் அதில் ஈடுபட்டதாக கூட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, உறுதிப்படுத்தப்படாத குற்றச்சாட்டுகள். அப்ப இதற்கு அப்பால் புலம்பெயர் அமைப்புகளோ புலம்பெயர் மக்களோ இது தொடர்பாக அனைத்துலக மட்டத்தில், என்றால் இது வந்து போதை வஸ்து வந்து அது ஒரு சிறிய தொகையான மக்கள், அந்த சிறிய தொகை மக்களுக்குள் இப்ப நான் கூறியது போல 22 மில்லியன் மக்களுக்குள்ள கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் தெரியக்கூடியவாறு அடிமையாக இருக்கிறார்கள், அடிக்டட் என்று சொல்கிறார்கள். என்று சொன்னால் யாழ்ப்பா வடக்கு கிழக்குல வந்து உண்மையான கணக்கெடுப்பு இருக்கோ கூட என்று கூட தெரியாது. இப்போ இவ்வளவு தூரத்துக்கு அது ஊடுருவி இருக்கிறதுன்றது கூட யாருக்கும் தெரியாது. இப்ப இதை நீங்கள் கேட்டது போல அனைத்துலக கடற்படையோ அனைத்துலக மட்டத்துடன் இணைந்து இதனை செயற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இலங்கை அதை செய்திருக்கின்றது. எப்ப என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் கடந்த ஜூன் மாதம் இன்டர்போல் உடன் இணைந்து அந்த நடவடிக்கையை செய்திருக்கிறார்கள் 18 நாடுகள். அதில் வந்து கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 18 நாடுகள்ல வந்து வட அமெரிக்கா மற்றது ஆசிய பிராந்திய நாடுகள் இணைந்து செய்திருக்கிறார்கள்.